இங்க பாருடி, என் மோளை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொன்னா பேத்தி எடுத்துரும் பாரு.
ஆமா ஆமா, நீங்க என்ன அடிப்பீங்க, நான் பாத்துட்டு சும்மா இல்ல நிப்பேன்.
ஏம்மா நிறுத்துமா உன் நாடகத்தை. ரெண்டு பேர் பாச்சாவும் இனி என்கிட்ட நடக்காது.
நாத்து திமிர்த்தனமா பேசுறதா நினைக்காத. உன் முடிவு இனி என் கையில தான்.
மருமோளை, நீ சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் அவன் முடிவு இனி உன் கையில தான் இருக்கு.
எத்த சிரிக்காதீங்க அத்த, உங்க மோ பாத்துட்டே நிக்கா.
என்னடி, என் மவ எப்போதும் எனக்கு சப்போர்ட்டா தான் இருப்பான். ரொம்ப வாய் பேச. என் மவ வீட்டுக்கு வந்திருக்கா, கால் கடுக்க நிக்கா, வீட்டுக்குள்ள ஒரு வார்த்தை வான்னு சொல்றியடி. அவளுக்கு ஒரு மடக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கடி.
எத்த அதானே வந்தோடனே சொல்லிட்டேன்டா, பால் இல்ல சீனி இல்ல தேயிலை இல்லைன்னு. அப்புறம் காஃபியை போட்டு டீயை போட்டுனா எப்படி போட முடியும்?
ஆமாமா, அப்படியே விருந்துக்கு வந்திருக்கா, இவளுக்கு விருந்து சாப்பாடு வச்சு கொடுக்கணும். என் வீட்டுல இவள போல ஒரு சம்மந்திகாரி இருந்திருக்கணும். அந்த உடனே அம்மிக்கல்ல வச்சு அரைச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வாய் பேசிருக்க மாட்டாயில. என் வீட்டுக்குள்ள வரக்கு யாரும் என்ன கூப்பிடணும்னு அவசியம் இல்ல. இங்க பாருங்க மைனி, இந்த வீட்டுக்கு நீங்க வாழ வந்தவங்க, நான் இந்த வீட்டுக்கு உரிமைக்காரி, தெரிஞ்சிடுங்க.
வீட்டுக்கு உரிமைக்காரனா வீட்டை பேத்து எடுத்து போக வேண்டியதானே.
பாத்தியா மேனகா, உன் மைனிகாரி வீட்டை பேத்து எடுத்து கொண்டு போன்ல சொல்றான். ஏக்கா, நான் வீட்டை பார்க்க போறதில்ல, என் மைனிகாரிக்க மொகரக்கட்டைய பேத்தெடுக்க தான் போறேன். நீங்க பாத்துட்டே இருங்க. இந்த திமிரு பிடிச்ச நாலு முடி இவகிட்ட என்ன சொல்லி கொடுத்தான்னு தெரியலையே. எத்தனை பேர்கிட்ட இந்த நாலு முடி அடி வாங்கினாலும் அவ திருந்தவே மாட்டான். இவகிட்ட போய் அவ என்ன சொல்லி தந்தா எடுத்தான்னு கேட்டா இவ உடனே சொல்லுவா, அவ என் உடன் பிறவா சகோதரின்னு. சகோதரியா சகோதரி.
ஏக்கா உடன்பிறவா சகோதரினா இந்த சகோதரி வாங்கிய பங்குல அவளுக்கும் உண்டுல்ல?
ஆமா, இவளுக்கு எவ்வளவு நீ பங்கு கொடுக்குறியோ அதே பங்கு அவளுக்கும் கொடுத்தாகணும் இல்ல, அப்பதானே சகோதரி. ஏ மீனகா, அங்க பாரு, சுமதி அக்காவும் உன் மைனிகாரியும் குசு குசுன்னு பாடு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு பேசட்டு, என் மைனிகாரிக்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஆக்காம விட மாட்டேன்ல. இந்த நாலு முடிய ஒரே அடியா நான் புதைச்சே இல்ல, மறுபடியும் மோல்டு ஏதோ சொல்லி இல்ல கூட்டிட்டு வந்திருக்க. இந்த கூறு கெட்டவளும் அந்த கூறு கெட்ட சொன்னதை இதுல கேட்டுட்டு வரா. இந்த நாலு முடி எந்த வீட்டுல பிரச்சனை உண்டாக்குனல நிக்கியா. என் மா வீட்டு போகட்டும், இன்னைக்கு இந்த நாலு முடி அந்த நாலு முடிய பிச்சு எரிஞ்சிருக்கேன். திமிரு பிடிச்சவா எங்கிட்ட எல்லாம் வாலாட்டிட்டு இருக்கியா? இங்க பாரு, வீட்டுக்குள்ள என் மோளை கூப்பிட்டு அவகிட்ட என்ன பாடு பேசிட்டு இருக்கியா?
எத்த உங்க மக மட்டும் நாலு முட்டிட்டு பேசிட்டு இருக்கேல்ல, அத போலதான் நானும் இந்த அக்காவிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் பேசுறது மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியுதோ?
பாத்தியா மேனகா, மாமியாரும் மருமகளும் என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. ஆமாக்கா ஆமாக்கா, பாத்துட்டு தானே இருக்கேன். இனி இவங்க நடிப்பெல்லாம் எங்கிட்ட பலிக்காது. மேனகா, நீ நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும்னு சொன்னேல, கேளு. திமிரு பிடிச்சவா இன்னும் இல்ல என் மோள்கிட்ட கோலம் மூட்டி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த நாலு முடி கதைய புறவ பாத்துக்கலாம். இப்ப என் மோளை கிளப்பியே ஆகணும். இங்க பாரு மோளே, உன் மைனிகாரி சரியான சில்லாட்டா. அவ திமிரு பிடிச்சவா, இப்படிதான் பேசுவான். நான் திருப்பி குடிக்கல பதிலடி, அதுலயே அவ திருந்தி ஆகணும்.
அது கிடக்கட்டும் மோளே, முதல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. என்னமோ உன் மாமியார் உன் கூட சண்டை போட்டாலாமே? வாமாக்கா, உனக்குன்னு கேட்க யாரும் இல்லன்னு நினைக்காளோ? உன் மாமியார் ஏதோ உன்கிட்ட சண்டை போட்டான்னு சொன்னா இல்ல? இப்ப நீ என் கூட வா, உன் மாமியார உண்டு இல்லன்னு பண்ணிறேன். என் முவ எவ்வளவு நல்லவா பாசக்காரி, அவகிட்ட போய் இல்ல நீ சண்டை போட்டீங்கன்னு நான் கேட்க நாலு வார்த்தை. இன்னைக்கு அண்ணன் ஆபீஸ் போகும்போது வண்டி எடுத்துட்டு போகல பாரு, அங்க பாரு வண்டி நிக்கி, வா நீ போய் வண்டி எடு. உன் மாமியார் போய் நறுக்கு நாலு வார்த்தை கேட்டுட்டு. பாத்தியா சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரி நல்ல அன்பானவளா பாசக்காரியா. உன் மாமியார் சொல்லியத பாத்தியா?
ஏக்கா உங்களுக்கு தெரியாதா, என் மாமியாரு என் சம்மந்திகாரியே இங்கிருந்து அனுபவம் பார்த்துட்டு இருக்காங்க.
தெரியுது தெரியுது, இருந்தாலும் உன் மாமியார் சொல்றாங்கல்ல அவ அன்பானவா பாசக்காரின்னு, அததான் என்னால நம்பவே முடியல.
ஏக்கா யாரக்கா நம்புவா? என் சம்மந்திகாரி நல்ல பாசமானவா அன்பானவா அடக்கமானவான்னு.
ரொம்ப அவசரப்படாத, முதல்ல என் மாமியார் என்கிட்ட எதுக்கு சண்டை போட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கா. அதான் சொன்னேன் இல்லடி, உன் மாமியார்ட்ட போய் நறுக்கு நாலு வார்த்தை கேட்கணும்னு. நீ அப்படியே நின்னுட்டு இருக்காத, சீக்கிரம் வண்டி எடு போவோம்.
ஆமா, என் சம்மந்திகாரி காலத்த 10 மணி எழும்பியிருப்பா. மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டா, சாப்பாடு கொடுத்துருக்க மாட்டா, அதனால சண்டை போட்டிருப்பாங்க.
மேனகா, நான் சொன்னதை முதல்ல செய். சரிக்கா. சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரிட்ட இந்த நாலு முடி பின்னாடி நின்னு என்னதெல்லாமோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காளே.
அக்கா இன்னைக்கு இருக்காக்கா இந்த 4 முடிக்கு கச்சேரி.
ஏட்டி, எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், வண்டி எடு. உன் மாமியார்ட்ட போய் நறுக்கு நாலு வார்த்தை கேக்கட்டு. ஏம்மா, என் மாமியார் வீட்டுக்கு போகலாம், நீ அவசரப்படாத, வழிய விடு, முதல்ல நான் வீட்டுக்குள்ள போகணும். எடி சொல்லே கேளு, எல்லாம் சூட்டோட சூடு கேட்டாதானே பிரச்சனை முடியும். முதல்ல நீ கிளம்பு மாமியார் வீட்டுக்கு. ஏம்மா, நீ வர வர சரியே இல்லையே. நான் வீட்டுக்கு வந்தாலே என் செல்லம்மாவா வாமா வாமான்னு சொல்லுவேன். இப்ப நான் வீட்டுக்குள்ள போறேன்னு சொல்றேன், நீ மாமியார் வீட்டு போ போன்னு சொல்லிட்டு இருக்க. சரியில்லம்மா, இதெல்லாம் சரியே இல்ல. உனக்கு யாரோ கைவசம் கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கேன். என்னடி சொல்ற, எனக்கு கைவசமா? ஆமா, அதனாலதான் நீ இப்படி பேசிட்டு இருக்க. இல்ல இல்ல, நடிச்சிட்டு இருக்க. ஏட்டி, இப்ப அதெல்லாம் பேசிட்டு இருக்காத. உன் மாமியார் என்ன ஒன்னு சண்டை போட்டாங்கல்ல, என்ன யாருன்னு போய் கேப்போம். ஏம்மா, இதுக்கு மேலேயே எனக்கு உன்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. முதல்ல வழிய விடு, நான் வீட்டுக்குள்ள போகணும். சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ இந்த நாலு முடி மேல சந்தேகமா இருக்கு. சின்ன பொண்ணு, உனக்கு உன் மாமியார் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க இல்ல, அதை இந்த நாலு முடி உன் சம்பந்திகார்ட்ட போட்டு கொடுத்துருப்பாளோ? ஆமா சின்ன பொண்ணு, அப்படிதான் இருக்குன்னு நினைக்கேன். வழிய விடுமா. ஏட்டி, உனக்கு அறிவு புத்தி எதுவும் கிடையாதுடி. எவ்வளவு அடிச்சாலும் திருந்தவே மாட்டேங்கிற. எந்த குடும்பத்தை கெடுக்கலன்னு கோல் மூட்டிட்டே இருக்கேல்ல.
என் மோளுக்குள்ள ஏதாவது சொல்லி கொடுத்து சண்டையை வர வச்சா உன் நாலு முடிய புடுங்கி போட்டுரும் பாரு. ஆமா, உண்மையை சொன்னா மாமியார் மருமகளுக்கு எல்லாம் கோவம் தானே வரும். மேனகா, நான் சொன்னதெல்லாம் பாத்திக்கா, நான் அப்புறம் வரேன். நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பாசமா இருக்கேன் பாத்தியா? அது இங்க இருக்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் நல்லா பொறாம பிடிச்சவங்க பாரு. இந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ற இடத்துல எல்லாம் என்னால இருக்க முடியாது மேனகா, நான் போயிட்டு அப்புறமா வரேன். எப்பா எதையாவது சொல்லிட்டு தப்பிப்பாப்பா. கொஞ்ச நேரம் கூட நின்னா என்ன தூக்கி போட்டு இப்ப மிதிச்சிருப்பாங்க. இங்க யாருக்கு மொழியும் சரியில்லை. சின்ன பொண்ணுக்கு மாமியாருக்கு மொழியும் சரியில்லை, சின்ன பொண்ணுக்கு மொழியும் சரியில்லை, சுமதி அக்கா மொழியும் சரியில்லை. இவங்க கையில என்ன நம்ம மாட்டினா சட்னி அரைச்சிருவாங்க. போட்டி போ. இதுல உள்ள நாலு தெருவை தானே சுத்தி சுத்தி வருவா. போது நீ கையில மாட்டாமல போவா. அப்ப பாரு உன் நாலு முடிய புடிங்க போட்டே நானு.
எத்தே, உங்க முவா வீட்டு உள்ள போயிட்டா.
வா பாரு போலாம், அவ பின்னாடியே போவோம். எடி, நீ எங்க போற? இந்த சோஃபால உட்காரு. உன் மயனுக்காரி காஃபியெல்லாம் போட்டு தர மாட்டா. நான் உனக்கு சுட சுட காஃபியும் பஜ்ஜியும் செய்து கொண்டாரேன். ஏம்மா, நான் வந்த வேலையை முதல்ல பார்த்துட்டு அப்புறம் காஃபி குடிக்கேன். எடி, எங்க போற? நில்லு. அத்தையே சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரி உன் ரூமுக்குள்ளதான் போறான்.
ஆமாக்கா, எனக்கு ரூமுக்குள்ளதான் போறா.
மருமோள.
என்னத்தா?
என் மோளுக்கு பேச்செல்லாம் சரியில்லை, அவ பின்னாடியே போவோம்.
சரியத்தா, நீங்க முன்னாடி போங்க, உங்க பின்னாடி நாங்க ரெண்டு பேரும் வாரோம்.
ஆ சரி மருமோள, திமிரு பிடிச்சவா.
எத்தே, என் ரூம்ல உங்க மகளுக்கு என்ன வேலை?
என்னம்மா முழிச்சிட்டு இருக்க? உன் மருமக கேட்க இல்ல, பதில சொல்லு. இது என் வீடு. என் மோனுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை என் மோளுக்கும் இருக்குன்னு சொல்லுமா. அவ எந்த ரூம் வேணாலும் யாரு இறங்குவான்னு சொல்லுமா.
உங்க மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சு மருமகளா நான் வந்திருக்கேன்ல, ஏன் அனுமதி இல்லாம என் ரூமுக்கு யாரும் இங்க வரக்கூடாது. எத்தா, உங்க மகளை இந்த ரூமை விட்டு வெளில போக சொல்லுங்க.
ஏமா உன் மருமக கேட்ட கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்லாம என்னைய இதுக்கு முறைச்சு பார்த்துட்டு இருக்க? ஆஹா, மருமகளுக்கு அவ்வளோ சப்போர்ட் இல்ல. ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்க? அவளுக்கு நான் எங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்? ஓஹோ, அப்ப நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்ல. அவ மேல கோவமாட்டு தான் இருப்பா, அப்படிதானம்மா? ஆமா, எந்த வீட்ல தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வந்திருக்கு? எனக்கே தெரியல. உன் வீட்ல உனக்கும் உன் மாமியாருக்கும் ஒத்து போகல, அத போலதான் நம்ம வீட்ல இருக்கும். இருக்கட்டும்மா, எல்லாம் இருக்கட்டும். ஆமா, இது என்ன புதுசா இருக்கு? ஒரு 4000 5000 இருக்குமோ? என்னடி சொல்ற? 4000 5000 இருக்குன்னா சொல்லியா? தேக்குல செய்தது நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும். இது வேற 4000 5000 இல்ல, 30,000 ரொக்கமா கொடுத்து வாங்கினதாக்கம்.
அக்கா, நீங்க சொன்னது கரெக்ட் தான்க்கா. என் சம்மந்திகாரி நேர என் ரூமுக்கு வந்தது, அத்தை வாங்கி தந்த இதை பார்க்க வேண்டிதான்.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, 4 முடி வாக்கிட்ட நல்லா ஊதி விட்டு தான் வந்திருக்கேன்னு.
அன்னைக்கு உன் மாமியார் வண்டியில கொண்டு வந்தாங்க பாத்தியா, அந்த நேரம் நாலு முடி தான் வெளில இருந்து பாத்துட்டு இருந்தா. அன்னைக்கே வருவான்னு நினைச்சேன், ஆனா இன்னை வந்திருக்கா. நம்ம மாரிமுத்து இருக்கேன் பாத்தியா, நம்ம சொந்தக்காரன், அவன்கிட்ட போய் நான் என்ன நல்ல தேக்கு மரமா போட்டு செயின்ல செய்து வாங்கினேன். ஓஹோ, அப்படி இல்ல ஏம்மா, அப்படின்னா நான் இழிச்சவா, நான் போக்கத்த வாயில? என்ன மோளே அப்படி சொல்லியா? என்ன அழகுல தானே செஞ்சிருக்கேன். பீரோ அழகா தான் இருக்கு. என் மாமியார் என்ன சொன்னாங்க தெரியுமா? உன் வீட்ல இருந்து கொண்டு வந்தத பத்தியா, அது எல்லாம் ஓட்ட உடசலு, எல்லாம் காயிலம் கடையில போட உள்ளது நாக்கம். ஐயோ, என் மோ என்கிட்டே போட்டு வாங்கிட்டாளே, நானும் தப்பு தவறிச்சு வாய் விட்டுட்டனே. எனக்கு ஓட்ட உடசல் எல்லாம் அள்ளி கொடுத்துட்டு மருமகளுக்கு நல்ல தியாக்கில சேர்த்து கொடுத்துருக்க பாத்தியா. அப்புறம் நிறைய புது புது துணி எடுத்து கொடுத்தியா போல. அப்பா, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சண்டை போட்ட போல நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க. அன்னை சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மைனிகாரிய வீடை விட்டு விரட்டியேன்னு பேருக்கு தானே அப்பா சொல்லிட்டு இருந்திருக்க. நான் எங்க வீட்டுக்கு கிளம்புனதான் உன் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியோ? ஏட்டி, அப்படி ஒண்ணும் இல்ல, உன் மைனிகாரி அவ அம்மா வீட்டுல இருந்து இன்னைக்கு காலத்த தான் வந்தா. ஆமாம்மா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, மாமியாரும் மருமகளும் தலைமுடி பிடிச்சி சண்டை, அவன் மைனியாரு அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு. எப்படிம்மா நீ மாறிட்ட? என் காதுலயே நீ பூவை சுத்தியே இல்ல? டி, அப்படி ஒண்ணும் இல்ல, நீ தான் மைனிகாரிக்கு பீரோ வேணும், வாஷிங் மிஷின் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போன. ஆக்கர் கடையில போடியதில்ல என் தலையில தள்ளி விட்டுட்டே இல்லம்மா. மாமியார் மருமகள் நல்லா ஒற்றுமையா இருந்துட்டு என்ன கண்டதும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு போல நடிச்சுட்டா இருக்கீங்க. யாரு ஏமோவாயில கண்டுபிடிச்சிட்டாளே. ஏட்டி, நீ நினைக்க போல ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு காலையில எனக்கும் உன் மைனிகாரிக்கு நல்ல சண்டை பாத்திக்கா. ஆமாம்மா ஆமா, நம்பிட்டேன். ஆமா, அதானே வரும்போது நீங்க மூணு பேரும் வீட்டு வாசல்ல இருந்து கதை பேசிட்டு இருந்தீங்களே. இன்னும் ஏமாத்திட்டு உன் மருமகளுக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்க.
இங்க பாரு மேனகா, உன் திமிருத்தனத்தை இதோன்னு நிறுத்திக்க.
என்ன மைனி, உங்க நடிப்பு அதை விட நல்லா இருந்து.
ஆமா, நடிப்பு தான், அதுக்கு இப்ப என்ன?
ஏம்மா, நீயும் சரியான ஆளா தானே இருந்திருக்க. மருமகளை கூட சேர்ந்துட்டு என்ன ஏமாத்திட்டல. அவ மேல கோவப்பட்டே போலையா, அவகிட்ட சண்டை போடிய போலையா, என்ன நடிப்பு நடிச்சிட்டா.